வணக்கம், என் பேர் சக்திவேல். நான் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் நெல்லிக்குப்பத்தை அடுத்து வான்பாக்கம்ன்ற ஒரு அழகான கிராமத்தை சேர்ந்தவன் நான். எனக்கு சின்ன வயசுலேருந்து மலையேற்றத்தில் அதிகமாக எனக்கு ஆர்வம். முதல்ல திருவண்ணாமலை ஏறி பல முறை ஏறி இறங்கியிருக்கேன் தீபத்துக்கு. அதுக்கப்புறம் அதில் ஆர்வம் அதிகமாக ஈர்ப்பு வந்தது எனக்கு. அதுக்கப்புறம் பருவத மலை ஏறினேன், அதுக்கப்புறம் கொண்டரங்கி மலை ஏறினேன், அதுக்கப்புறம் சதுரகிரி, அதுக்கப்புறம் வெள்ளையங்கிரி, அதுக்கப்புறம் பொதிகை மலை, அகத்தியர் மலைன்னு சொல்லக்கூடிய பொதிகை மலை. இது போல் பல கடினமான மலையேற்றங்களை நான் தமிழ்நாட்டில் சந்தித்தேன். எனக்கு மலைக்கும் எனக்கும் எனக்கு ரொம்ப ஒரு காந்த சக்தி மாரி, ஈர்ப்பு சக்தி மாதிரி எனக்கு அதிகமாக கிடச்சிது. இன்னும் மலை ஏறணும் அப்படின்னும் போது நம்ம தமிழ்நாட்டில் எல்லா மலையும் கடினமான மலையேற்றத்தில் ஏறி முடிச்சிட்டோம், அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னும் போது எனக்கு எவரெஸ்ட் சிகரம் ஏறணும், உலக சாதனை படைக்கணும் இதுலேயும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஆசை. அதுக்காக எனக்கு வழிமுறைகள் தெரியவில்லை. ஏற்கனவே எவரெஸ்ட் சிகரம் ஏறினாங்க, ஆனால் அவங்களுக்கு முன்னாடியே எனக்கு இந்த ஆசை தோணுச்சு. சரி, அதுக்கப்புறம் எவரெஸ்ட் சிகரம் ஏறி சாதனை பண்ணவங்க தமிழ்நாட்டில் சென்னையை சேர்ந்தவங்க முத்தமிழ்ச்செல்வி அக்கான்றவங்க. அவங்க கல்பனா சாவ்லா அவார்டு வாங்கியிருக்காங்க. அவங்க எவரெஸ்ட் சிகரம் மட்டும் இல்லாமல் உலக அளவில் இருக்கிற ஏழு கண்டங்கள்லேயும் ஏழு சிகரங்களையும் தொட்டு சாதனை படைத்த முத்தமிழ்ச்செல்வி அக்கா அவங்கள தொடர்பு கொண்டேன். அவங்கள தொடர்பு கொண்டு எனக்கு எவரெஸ்ட் சிகரம் ஏறணும்க்கா அப்படின்ட்டு அவங்கள்ட்ட சொன்னதுக்கு அவங்க வந்து எவரெஸ்ட் சிகரம் நேரடியாக ஏற முடியாது, அதுக்கு நிகரான சிகரம் எதனா ஏறி அதுக்கு ச சர்டிஃபிகேட்டு, அதாவது சான்றிதழ் அது பெற்று அதுக்கு அப்புறம் பின்பு தான் நம்ம எவரெஸ்ட் சிகரம் ஏற முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் கிளிமஞ்சாரோ சிகரம் ஏறுறதா அவங்க எனக்கு தகவல் சொன்னாங்க. சரிக்கா நானும் வரேங்கன்ட்டு அவங்க கூட முத்தமிழ்ச்செல்வி அக்கா டீமு அவங்களோட தமிழ்நாடு அட்வென்ச்சர் கிளப் அப்படின்ட்டு அவங்க வச்சுருக்காங்க. அவங்க கூட நானும் இணைஞ்சி கிளிமஞ்சாரோ சிகரம் பயணம் பண்ணேன். வேறு யாருன்னா அது போல் சிகரம் ஏற விருப்பம் இருக்கிறவங்க முத்தமிழ்ச்செல்வி அக்காவையும் கான்டாக்ட் பண்ணலாம், என்னையும் கான்டாக்ட் பண்ணலாம். அவங்கக்கிட்ட தொடர்புகளை. அடுத்து நம்ம எப்படி நம்ம கிளிமஞ்சாரோ போகிறோம்னா, சென்னையிலேருந்து நேரடியாக ஆப்பிரிக்காவுக்கு விமானம் இல்லை. அதனால் மாற்று விமானங்கள் மூலமாக தான் போகிறோம். ஃபஸ்ட்டு சென்னை போகிறோம், சென்னையிலேருந்து மும்பை போகிறோம், மும்பைலேருந்து அடிஸ் அபாபா போகிறோம், அடிஸ் அபாபாலேருந்து தான்சானியா போகிறோம். தான்சானியாவில் கிளிமஞ்சாரோ சிகரம் இருக்குது. தான்சானியா போன பிறகு கிளிமஞ்சாரோ மலை அடிவாரம் போயிடுறோம். மலை அடிவாரம் போன பிறகு முதல் நாள் கேம்ப் ஷெட்டு ஒரு கேம்ப்பு போயிடுறோம். ரொம்ப கடினமான மலையேற்றம் அதில். அதுக்கடுத்து இரண்டாம் நாள் ரொம்ப அதை விட கடினமான மலையேற்றத்தை சந்திக்கிறோம். அந்த மலையேற்றத்தை சந்தித்த பிறகு மூன்றாம் நாளும் ஒரு கேம்ப் ஷெட்டு போயிடுறோம். அதுலேருந்து ரொம்ப கரடு முரடான பாதை, புல்வெளிகள் இதெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் நம்ம நான்காம் நாள் தான் கிளிமஞ்சாரோ மலை உச்சியில் இருக்கிற சிகரத்தையே பார்க்குறோம். பனி சூழ்ந்த மலை, அதை உச்சியே நம்ம நாலாவது நாள் தான் பார்க்குறோம். மூன்று நாளாக நம்ம கடினமான மலையேற்றத்தை சந்தித்த பிறகு நான்காம் நாள் பயணத்தில் தான் மலை உச்சிக்கும் மேலே இருக்கிற சிகரத்தை நம்ம பார்க்குறோம். ஐந்தாவது நாளாக தான் நம்ம மலை உச்சியை பனிமலையாக இருக்கிற கிளிமஞ்சாரோ சிகரத்தை நம்ம போய் அடையிறோம். கேம்ப் ஷெட்டு தொடர்ந்து ஐந்து நாட்கள் கேம்ப் ஷெட்டில் க கடும் கு குளிரில் நம்ம இருந்து அதுக்கப்புறம் தான் உச்சியை போய் அடையிறோம். அந்த உச்சியை போய் அடையும் போது அவ்வளோ நமக்கு சந்தோஷமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். நம்ம கூட கைடுங்க வருவாங்க. அந்த கைடுங்க நமக்கும் கொஞ்சம் பாதுகாப்பு, நமக்கு வழிமுறைகள் சொல்லுவாங்க, வழிகளை காட்டுவாங்க, நமக்கு ஒரு பாதுகாப்பாகவும் இருப்பாங்க. நமக்கு ஃபுட்டு எதனா சமைச்சு கொடுப்பாங்க. மற்ற ஃப்ரூட்ஸ் வகைகளும் ஆப்பிரிக்கா நாட்டு ஃப்ரூட்ஸ் வகைகளை கொடுப்பாங்க. அங்கேத்தி ஃபுட்டு நமக்கு நாட்கள் நம்ம இறங்கி வரணும். ஏறுறது எப்படி எவ்வளோ சிரமம் சிரமமோ அதுபோல் இறங்கி வர்றது கடுமையான ஒரு சவாலாக இருக்கும். அந்த சவால்கள் நிறைந்த ஒரு ஏற்ற இறக்கங்களை சந்திக்கும் போது நம்ம உடல் வலிமையும் மன வலிமையும் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம உடம்புல இருக்க அவ்வளோ எனர்ஜியும் இறங்கிடும். உடம்புல அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சியாகவும் இருக்கும், ஆனால் எனர்ஜியும் இறங்கிடும் இந்த இது போல் சிகரங்களை ஏறி இறங்கும்போது. இது இது அதுமாதிரி நமக்கு உடம்புக்கு வந்து ஆரோக்கியம் தான், ஒரு எக்ஸசைஸ் தான். இப்போ நிறையா விளையாட்டு போட்டிகளில் எப்படி நம்மளோட கான்ஃபிடென்ஸு செலுத்துகிறோமோ அதுபோல் மலை மலையேற்றத்துக்கும் நம்மளுடைய கான்ஃபிடென்ஸு, உடல் வலிமையை நம்ம பரிசோதிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இருக்கிற கூடிய காலகட்டத்தில் இந்த தலைமுறையில் நிறையா ம மதுவுக்கு அடிக்ட் ஆகியிருக்காங்க. அவங்களும் இது போலலாம் சிகரங்களை எல்லாம் தொட வாய்ப்பே இல்லை. இருக்கக்கூடிய வரும் தலைமுறைகளாச்சும் நம்ம காப்பாற்றணும். வரும் தலைமுறைகள் இது போல் சிகரங்கள்லாம் ஏறணும்னா எந்த ஒரு கெட்ட பழக்கத்துக்கும் அடிக்ட் ஆகாமல் நல்ல பசங்களாகவும் எல்லாரையும் வளர்க்கணும். பெற்றோர்கள் எல்லாருமே வந்து இந்த மலையேற்றம் மட்டும் இல்லாமல் மற்ற விளையாட்டுங்கள்லேயும் சின்ன பசங்களை எல்லாரையும் ஆர்வப்படுத்தணும். அதுபோல் மலை சிகரம் ஏறி சாதனை படைக்கணும்னு இருக்கிறவங்க கீழே கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கும் அந்த சிகரம் தொடுற வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம்.